சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே. மனமே மனமே சபதம் வெல்லும் மட்டும் சாயாதிரு. விழியே விழியே இமையே தீயும் போதும் கலங்காதிரு. நதி நதி அத்தனையும் கடலில் சங்கமம், நட்சத்திரம் அத்தனையும் பகலில் சங்கமம், கலைகளின் வெகுமதி உன்னிடத்தில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். அலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கம்ங்க.
பிள்ளைங்கெல்லாம் அந்த கைவினை பொருட்கள் அவ்வளோ அழகாக, இது வரைக்கும் நான் எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு அழகை நான் பார்த்ததே இல்லை. அழகாக ஒரு மூங்கில்ல வச்சு அந்த மூங்கில் மீது சுற்றப்பட்டிருக்கின்ற ரொம்ப அழகிய ஒரு ஓவியங்களாக, சிற்பங்களாக அதை நான் பார்க்கும் பொழுது உள்ளபடியே ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக மிகவும் பெருமைப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக அதை நான் பார்த்தேன். அந்த ஒவ்வொரு குழந்தைகளும் அந்த கான்செப்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு கட்டவண்டி செய்ததாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு உழைப்பாளர் சிலை போன்ற ஒரு சிலையை உருவாக்கியதாக இருந்தாலும் சரி, இப்படி சோளத்திலிருந்து வரக்கூடிய மற்ற பொருட்களின் மூலமாக ஒரு குழந்தை, ஒரு பெண் பிள்ளை படிப்பது போன்றிருக்கின்ற ஒரு சிற்பமாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய சிறிய விலங்குகளாக இருந்தாலும் சரி, அவ்வளவு அழகாக அதை ரசிச்சு ரசிச்சு அதை செஞ்சிருக்கிறாங்க. உள்ளபடியே அவர்களுக்கும் அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நினைப்பதே வெற்றிதானே, எழுந்து வா. லா இல்லல்லா லா இல்லல்லா லே ஓ லா இல்லல்லா லா இல்லல்லா லே ஓ லா இல்லல்லா லா இல்லல்லா லே ஓ. நினைப்பதே வெற்றிதானே, எழுந்து வா.